நாம் எந்த தொழுகை தொழுதாலும் கண்டிப்பாக ஓத வேண்டிய ஒரு சூரா சூரத்துல் ஃபாத்திஹா. லா சலாத்த இல்லா பி ஃபாத்திஹத்தில் கிதாப். சூரத்துல் ஃபாத்திஹா இல்லாமல் எந்த தொழுகையும் இல்லை என்று சொல்வார்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹதரத் இமாம் ஷாஃபி அவர்கள் தொழுகையில் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுறதை ஃபர்துன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக எந்த தொழுகையானாலும், ஃபர்தானாலும் சுன்னத்தான தொழுகை எதுவானாலும் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவது என்பது இருக்கிறதே, அது நமக்கு நடைமுறையாக ஆக்கப்பட்டிருக்கிறது. ஓதாத தொழுகை என்பது அது நிறைவானதல்ல, பூர்த்தியானதல்ல, அது அங்கீகரிக்கப்படக்கூடியதல்ல என்று மார்க்கம் சொல்கிறது. சூரத்துல் ஃபாத்திஹாவை எல்லாரும் ஓதுறாங்க. அதில் அப்படி ஒரு ஒரே ஒரு துஆ மாத்திரம்தான் அல்லாஹ் அதில் சொல்லிக் கொடுக்குறான். மற்றதெல்லாம் அல்லாஹ்வுடைய திருநாமத்தை கொண்டு துவக்குகிறோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் சொல்கிறோம். அவன் ரஹ்மான் சொல்கிறோம், ரஹீம்னு சொல்கிறோம், அவன்தான் கியாமத்தினுடைய அதிபதின்னு சொல்கிறோம், ரப்பை உன்னை வணங்குகிறோம், உன்னிடத்தில் உதவி தேடுகிறோம்னு சொல்கிறோம். கடைசியாக ஒரு துஆ தான், யா அல்லாஹ் இஹ்தினா, எங்களுக்கு ஹிதாயத்தை தாரப்பே. இது எல்லாரும் ஓதணும். இந்த ஹிதாயத்தை தா அப்படிங்கிறது அந்த துஆ இருக்குது. சாதாரணமான ஒரு நிலையில் உள்ளவரும் சரி, நபிமார்களாக இருந்தாலும் சரி, அவங்களும் ஓதணும். இப்போ ஹிதாயத் என்று சொன்னால் ஹிதாயத்தை பல்வேறு நிலைகளில் கேட்க சொல்லி குர்ஆன் சொல்கிறது. ரப்பனா லா துஸி குலூபனா பஅத இத் ஹதைத்தனா, யா அல்லாஹ் எங்களுக்கு ஹிதாயத்தை தந்ததற்கு பின்னாலே எங்களை சருகு செய்திடாத ரப்பே, அல்லாஹ் கேட்க சொல்கிறான். அப்போ ஹிதாயத்தை சாரமாக வைத்து குர்ஆன் கேட்க சொல்கிறது. எந்த தொழுகை ஆனாலும் ஒரு நாளைக்கு பதினேழு ரக்காத்து ஃபர்லான தொழுகை, அதை ஓதுவது ஃபர்து. அப்படி கேட்க சொல்லி மார்க்கம் சொல்கிறது. அந்த ஹிதாயத்தில் என்ன விஷயம் இருக்குது, உள்ளடங்கி இருக்குதுன்னு சொன்னால், இந்த உலகத்திற்கு நாம் வந்ததனுடைய நோக்கமே ஹிதாயத்தை பெறுவது தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹு தாலா இந்த பூமிக்கு அனுப்பும் பொழுது அல்லாஹ் சொன்னான், பூமிக்கு நீங்கள் செல்கிறீர்கள், ஃபைம்மா ஏத்தி என்னக்கும் மின்னி ஹுதன். அது வெறும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மாத்திரமல்ல, உங்களுடைய மொத்த சந்ததியும் அல்லாஹ் இறக்கினான். என்னிடத்திலிருந்து ஹிதாயத் என்பது வரும். அந்த ஹிதாயத்தை யார் பின்பற்றுகிறார்களோ அதுக்கு பிறகு எந்த கவலையும் பிரச்சனை இல்லை, நேராக சொர்க்கத்துக்கு போயிடலாம். அப்போ இந்த உலகத்திற்கு வந்ததனுடைய நோக்கமும் அந்த ஹிதாயத்தை அடைவதற்குத்தான். அதைத்தான் அல்லாஹு தாலா சூரத்துல் ஃபாத்திஹாவில் ஓதச் சொல்கிறான். அதுபோல் மற்றும் துஆக்களிலே ஹிதாயத் என்பது பிரதானமாக இருக்கிறது. எல்லாரும் ஹிதாயத்தை தானே கேட்குறாங்க. ஹிதாயத்துன்னு சொன்னால் நேர்வழி அப்படின்னு ஒரு அர்த்தத்தை சொல்லிட்டு போயிடுறோம். ஆனால் அது மாத்திரமல்ல, ஹிதாயத் என்பது விரிவான அர்த்தங்களை கொண்டது, விரிவான அர்த்தங்களை கொண்டது என்று ஹதரத் இமாம் பைலாவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குர்ஆனுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய விரிவுரையாளர்களிலே மதரசாக்களிலெல்லாம் பட்ட வகுப்பு மாணவர்களுக்கு ஓதி கொடுக்கக்கூடிய பைலாவி என்ற தஃசீரில் ஒரு விரிவான விளக்கத்தை சொல்வாங்க.
எல்லாவற்றினுடைய சாரம் நாலில் அடங்கியிருக்குது. ஹிதாயத் என்ற வார்த்தையின் ஓதணும்னு சொன்னால் இந்த நாலு விஷயத்தில் அடங்கியிருக்குது. முதலாவது என்னன்னு சொன்னால், தன்னுடைய வாழ்வின் நன்மைக்கு எதுவெல்லாம் தேவையோ அதைத்தான் அர்த்தம் ஹிதாயத்துக்கு. யா அல்லாஹ், என்னுடைய வாழ்க்கையினுடைய நன்மைக்கு எதுவெல்லாம், உதாரணமாக தெளிந்த அறிவு, தெளிந்த அறிவு ஒரு மனிதனுக்கு இருப்பது, நல்ல உள் உணர்வுகள் ஏற்படுவது. இந்த காரியத்தை செய்யலாமா வேணாமான்னு மனசில் இருக்குது, ஆனால் வந்து அவனுக்கு நல்ல உணர்வு உண்டாகிறது இருக்குது இல்லையா, அது ஒரு ஹிதாயத். ஒரு காரியத்தில் வந்து தெளிந்த அறிவு ஒரு மனிதனுக்கு இருப்பது என்பது ஹிதாயத். அதே போல் அந்த காரியத்தை செய்வதற்குண்டான உடல் வலிமை, ஆற்றல் அமைந்திருப்பது என்பது ஒரு ஹிதாயத். இப்போ ஹிதாயத்தை தா என்று சொன்னால் என்னுடைய வாழ்க்கையினுடைய நன்மைக்கு, உலக ரீதியான இந்த வாழ்க்கையினுடைய நன்மைக்கு எதுவெல்லாம் தேவையோ தெளிந்த அறிவும் நல்ல சிந்தனையும், அதேபோல் அதை செய்வதற்கான தெளி நல்ல காரியத்தை செய்வதற்குண்டான ஆற்றலையும் தா என்று என்பது ஹிதாயத்துடைய முதல் அர்த்தம்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது, ஹக்கையும் பாத்திலையும் பிரித்து அறிவ அறியக்கூடிய ஒரு மகத்தான பாக்கியம் ஹிதாயத். உலகத்தில் வழிகட்டவங்க யாராவது நாங்கள் வழிகட்ட பாதையை சொல்கிறோம்னு யாராவது சொல்கிறாங்களா? எல்லாரும் நல்லது தான் சொல்கிறோன்னு சொல்கிறான். ஃபிரௌனை சொன்னான், அஹதீக்கும் இலா சபீலிர் ரஷாத், நேரான பாதையை நான் உங்களுக்கு காட்டுகிறேன் சொன்னது ஃபிரௌன். ஃபிரௌன் சொன்னான், நான் உங்களுக்கு ஹிதாயத் செய்வதற்காக வந்திருக்கிறேன், நேரான பாதையை காட்டுறேன்னு ஃபிரௌனும் சொன்னான். வழிகட்ட யாருமே, வழிகட்ட கூட்டத்தினர்களும் சரி, நாங்கள் உங்களுக்கு வழிகட்ட சொல்லித்தர்றோம் இங்கே வாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. நாங்கள் சொல்கிறது சரியான வழின்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் அதிலே ஹக்கையும் பாத்திலையும் தவறையும் சரியையும் பிரித்து அறியக்கூடிய ஒரு அறிவு மனிதனுக்கு கிடைப்பது இருக்கிறது. இது ஹிதாயத்தின் இரண்டாவது வழி. அல்லாஹ் தஆலா நமக்கு ஹக்கை தருகிறான் அல்லவா? அப்போ நம்ம அல்லாட்ட கேட்குறோம், யா அல்லாஹ் இஹ்தினா என்று கேட்டால் எங்களுக்கு வாழ்க்கையினுடைய நன்மைக்கான எல்லா காரியத்தையும் தாரப்பேன்னு ஒரு அர்த்தம். ரெண்டாவது, சத்தியத்தை சத்தியம் என்று விளங்கவும் அதன் வழி நடக்கவும் எங்களுக்கு பாக்கியத்தை தாரப்பே. யா அல்லாஹ் எங்களுக்கு ஹிதாயத்தை தா என்று சொன்னால் ஹக்கை ஹக்கென்று புரிவதற்கும் பாத்திலை பாத்தில் என்று விளங்குவதற்கும் அதற்கான ஒரு அறிவு மனிதனுக்கு வழங்கப்படுகிறது என்றால் அவன் ஹிதாயத்தை பெற்றிருக்கிறான் என்று பொருள். மூணாவது ஹிதாயத் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, நம்முடைய அறிவையும் தாண்டி நம்முடைய விளக்கங்களையும் தாண்டி அல்லாஹ் ரசூலுடைய புறத்திலிருந்து காட்டப்படக்கூடிய வேதத்தின் செய்திகளும் நபிமார்களுடைய செய்திகளும் ஹிதாயத். நமக்கு வெளிப்படையாக அதில் விளங்காது. சல்லாசன ஒரு காரியத்தை செய்ய சொல்கிறாங்க, நம்ம செய்கிறோம், அவ்வளவுதான். தெளிவாக அவங்கள்ட்ட இருந்து வந்துச்சா செய்கிறோம். உதாரணமாக மசகு செய்யணும். மார்க்கத்தில் ஒரு சட்டம் இருக்குது. காலில் வந்து கடுமையான குளிர் நேரத்தில் இந்த மோசா அணிவாங்க இல்லையா, அதுக்குன்னு சில சட்டங்கள் இருக்குது. இந்த மோசா அணிகிறவங்க ஒரு தடவை ஒது செய்துட்டு மோசாவை அணிஞ்சிட்டாங்கன்னு சொன்னால் அதுக்கு பிறகு அவங்க தண்ணீர் எடுத்து முகத்தையெல்லாம் கழுகணும். ஆனால் காலில் மேல் பகுதியில் தடவிக்கிட்டால் போதுமானது. அதுக்குன்னு சில நிபந்தனைகள் இருக்குது. நம்ம ஊர்ல மோசா போட்டு அலையிறது சாதாரணமாக துணி அது தடவுறதுங்கிறது இல்லை, அதுக்குன்னு சில நிப ஆனால் அப்படி தடவுவது என்பது எங்கே தடவணும்னா காலுடைய மேல் பகுதியில் தான் தடவணும். அசல்ல தடவுன்னா கீழே தானே தடவணும், கீழே தான் அழுக்கு பகுதி இதெல்லாம் ஏற்படும். ஏன் சல்லாசனம் சொன்னாங்க, செய்கிறோம், அவ்வளோதான். அதனுடைய நுட்பங்கள் என்ன, அதனுடைய தன்மைகள் என்ன நமக்கு தெரியாது. மினாவில் உட்காந்து கல்லறிய சொல்கிறாங்க, எதுக்கு? நமக்கு அது தேவையில்லை. அல்லாஹுடைய ரசூல் சொன்னாங்களா, எரிஞ்சாங்களா, நாமும் எரியணும், அவ்வளவுதான். நம்முடைய அறிவையும் தாண்டிய சில விளக்கங்கள், நம்முடைய விளக்கத்தைக்கு தெரியாமல் மனிதனுடைய அறிவுங்கிறதெல்லாம் ஒரு எல்கைக்கு உட்பட்டது தானே. பார்வை ஒரு எல்கைக்கு உட்பட்டது, குறிப்பிட்ட அளவுக்கு தான் தெரியும். அதுக்கு மேலே போனால் மனுஷன் வர்றான்னா மாடு வருதான் தெரியலன்னு சொல்லுவோம். பார்வை ஒரு எல்கைக்குட்பட்டதை போல, கேள்வி என்பது ஒரு எல்கைக்குட்பட்டதை போல, நம்முடைய அறிவு என்பது ஒரு எல்கைக்குட்பட்டது. ஆனால் ரப்பினுடைய அறிவு என்பது, அல்லாஹு தாலா அவனுடைய ஞானம் என்பது முக்காலத்தையும் முற்றும் உணர்ந்த அறிவு. அதனால நம்முடைய நிலைப்பாடுகளுக்கு அறிவுக்கு புரியாத சில வழிகளையும் அல்லாஹு தாலா வேதத்தின் வழியாக செல்வான், அல்லாஹு தாலா நபிமார்களை அனுப்பி சொல்வான். அந்த வழி இருக்கிறதே, அதை ஒரு மனிதன் விளங்கி வாழ்க்கையிலே செயல்படுவது என்பது ஹிதாயத். அதை ஒரு மனிதன் விளங்குறான்னு சொன்னான். அப்போ அதனால ஹிதாயத்தை தா இஹ்தினா என்று அல்லாட்ட கேட்டா இதெல்லாம் உள்ளடங்கி இருக்குது. யா அல்லாஹ், எங்களுடைய வாழ்க்கையின் நன்மைக்கு எதுவெல்லாம் தேவையோ அதை தாரப்பே. அதேபோல் ஹக்கை ஹக்கென்று விளங்க, தவறை தவறென்று புரியக்கூடிய அந்த அறிவை தாரப்பே, அதுவும் ஹிதாயத்தில் இருக்குது. அது மாதிரி நபிமார்களும் வேதங்களும் காட்டி தந்த அந்த வழியை ஒரு மனிதன் விளங்குவது, சரியா விளங்குறதும் கூட, வேதத்தை விளங்குறதும் கூட சரியா விளங்கணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், சில பேர் இருக்கிறாங்க, அவங்க வந்து அல்லாஹுடைய ஆயாத்துகளை ஓதி காமிச்சாங்கன்னா போய் அதில் விழுந்துடாதீங்கன்னு சொல்றான். குருட்டுத்தனமா செவிட்டுத்தனமா விழாதீங்கன்னு சொல்றான். அப்ப அல்லாஹ்வுடைய ஆயத்தான ஓதுறாங்க, போய் விழ வேண்டியதானேன்னு சொன்னா அல்லாஹ் சொல்கிறான், வல்லதீன இதா துக்கிரு பி ஆயாத்தி ரப்பிஹிம், அல்லாஹ்வுடைய ஆயாத்துகள் உங்களுக்கு சொல்லி காட்டப்பட்டால் கூட நல்ல அடியார்கள் யார் என்று சொன்னால் குருட்டுத்தனமாக செவிட்டுத்தனமாக போய் விழமாட்டாங்கன்னு சொல்றான். நல்லோர்களும் சாலிஹீன்களும் அந்த வழியில போயிருக்கிறாங்களான்னு பார்ப்பாங்க என்று அல்லாஹ் சொல்கிறான் அல்லவா. அதனால ஹிதாயத்தினுடைய மூணாவது அர்த்தத்தை இமாம் பைலாவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறாங்க, வேதத்தின் விளக்கங்களை, நபிமார்கள் காட்டிய வழியை ஒரு மனிதன் தெளிவாக அறியக்கூட அந்த அறியக்கூடிய அந்த ஒரு வழி இருக்கிறதே, அதுவும் ஹிதாயத். அதையும் தாண்டி நாலாவது ஹிதாயத் என்று சொன்னால் எல்லா ரகசியங்களையும் அல்லாஹ் வெளிப்படுத்தி காமிப்பான்.
நமக்கு அதனுடைய அசல் வெளிப்படையாக தெரியாது. நாம் பார்க்குற மாதிரி அல்ல ஒரு உலகம். ஒரு தவளை கிடக்குது கிணத்துக்குள்ள, அது பார்க்குற மாதிரியா உலகம் இருக்குது? அது பார்க்குற மாதிரி அல்ல உலகம். ஒவ்வொரு பொருளும் பார்ப்பது போல் அல்ல உலகம். அதை விட வித்தியாசமான ஒரு நிலைப்பாடு என்பது இருக்கிறது. கடல்னா நமக்கு கடல் தான் தெரியும். அதில் என்னென்ன இருக்குது, எவ்வளோ பெரியது. இந்த பூமியில் நிலப்பரப்பை விட மூணு பரப்பு அதிகமானது அது கடல். அதில் என்னென்ன ரகசியம் நமக்கு ஒன்றும் தெரியாது. ரகசியங்கள் அனைத்தையும் அல்லாஹு தாலா ஒரு மனிதனுடைய கல்விலே தெளிவுபடுத்தி கொடுத்து இல்ஹாமின் வழியாக, நல்ல மனாமாத்தின் வழியாக, அதுபோல் அல்லாஹு தாலா தெளிவுபடுத்தி கொடுக்கக்கூடிய அந்த அறிவு இருக்கிறதே, அந்த ஒரு ரகசியங்களெல்லாம் கல்வுக்கு தெரிந்துவிடும். இதனுடைய விஷயம் என்ன அப்படிங்கிறது கல்பில் வந்து அந்த ரகசியத்தை எல்லாம் அல்லாஹ் வெளிப்படுத்திக்காம. உதாரணமாக இமாமுல்லாதம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க யாராவது ஒது செய்தாங்கன்னா பாவங்கள் அவனுடைய உடலிலிருந்து கழிந்து வெளியிலே வருவது அவன் கண்ணுக்கு தெரியுமா? சொன்னாங்களா, ரப்பே இதை என்னை விட்டு மாற்றிடு, இது எனக்கு வேண்டியதில்லை, ஒவ்வொரு ஆளுடைய பாவத்தையும் நான் பார்க்க வேண்டியது, அது எனக்கு வேண்டியதில்லைன்னு சொன்னாங்களாம். அப்போ ஒவ்வொரு ஆட்களுடைய நிலை, ஒவ்வொரு காரியங்களுடைய ரகசியம் என்னங்கிறத தெளிவாக புரியக்கூடிய கல்வின் எல்லா ரகசியத்தையும் அல்லாஹு தஆலா வெளிப்படுத்தி காமிச்சிருவான். அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான் அல்லவா, வகதாலிக நுரி இப்ராஹிம் மலக்கூத்த ஸமாவாத்தி வல் அர்த், வான்மண்டலத்தின் எல்லா ரகசியங்களையும் பூமியின் எல்லா ரகசியங்களையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு நாம் வெளிப்படுத்தி காமிச்சோங்கிறான் இல்லையா? அந்த எல்லா ரகசியங்களும் வெளிப்படக்கூடிய அந்த உச்ச நிலை இருக்கிறதே ஹிதாயத்தினுடைய உச்சமான நிலைன்னு சொல்கிறான். நாம் ஹிதாயத்தை கேட்குறோன்னு சொன்னால் யா அல்லாஹ் என்னுடைய வாழ்க்கைக்கு நல்லதை தாங்கன்னு ஒரு அர்த்தமும் இருக்குது. அதை தாண்டி அதுக்கு அடுத்து ரப்பே எனக்கு ஹிதாயத்தை தான் சொன்னால் ஹக்கை ஹக்கென்று புரிய, தவறை தவறென்று விளங்கக்கூடிய நசீபத்தான் இருக்குது. ரப்பே ஹிதாயத்தை தான் சொன்னால் குர்ஆனுடைய வேதங்களுடைய ஞானத்தையும் நபிமார்களுடைய வழியையும் தெளிவாக அறியக்கூடிய பாக்கியத்தை தா ரப்பே அப்படின்னு அர்த்தம் இருக்குது. நாலாவது ஹிதாயத்தை தான் சொன்னால் எல்லா ரகசியங்களும் கல்விலே ஒரு மனிதனுக்கு தெளிவுபடுத்தி கொடுக்கப்படக்கூடிய ஆற்றல் வழங்கப்படுகிறது என்பதை சொன்னால் அது ஹிதாயத்துடைய உச்சம். ஒரு ஆள் சாதாரணமான ஆள், ஒரு ஆள் ஓதினாலும் சரி, நபிமார்களே ஓதினாலும் சரி, நபிமார்கள் ஓதினாங்கன்னா அவங்க ஹிதாயத்து ஹிதாயத்தினுடைய கேந்திரமே அவங்க தானே. ஹிதாயத்தின் கேந்திரம் நபிமார்கள். அவங்க ஹிதாயத்தை தானே என்ன அர்த்தம்னு சொன்னால் தந்த ஹிதாயத்தில் நிலைக்க செய்து அர்த்தம். தந்த ஹிதாயத்தில் நம்மளும் அல்லாட்ட கேட்கணும், ரப்பனா லா துஸி குலூபனா, ரப்பே ஹிதாயத்தை தந்ததற்கு பின்னாலே எங்களுடைய கல்வுகளிலே நீ சருகுதலை ஏற்படுத்தி விடாதே ரப்பே நல்லா கேட்க சொல்கிறோம். அதனால துஆக்களுடைய சாரமாக எல்லா நன்மைகளையும் உள்ளடக்கிய ஒரு வார்த்தையாக ஹிதாயத் என்பது இருக்கிறது. இந்த பூமியில் நாம் அனுப்பப்பட்டதனுடைய நோக்கம் ஹிதாயத்தை பெறுவதுதான் என்பதினால்தான் அல்லாஹு தாலா அந்த துஆவை பிரதானமாக ஒவ்வொரு தொழுகையிலும் ஓதும்படி நமக்கு ஆக்கியிருக்கிறான். அல்லாஹு தாலா அந்த ஹிதாயத்தினுடைய எல்லா வழிகளையும் அல்லாஹ் நமக்கு லேசாக்கி அருள்வானாக. அல்லாஹ் ஹிதாயத்தில் நிலைக்க செய்தருள்வானாக. ஹிதாயத்தை தந்ததற்கு பின்னாலே சருகக்கூடிய நிலைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஹிதாயத்தினுடைய ஒரு தர்ஜாவை நாம் பெற்றுவிட்டால் அதற்கு அடுத்து உயர்ந்த தர்ஜாவை பெறக்கூடிய வழிகளையும் அல்லாஹ் நமக்கு லேசாக்கி அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹான்.